தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள 15க்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்களில் இருந்து புன்னக்காயல் பகுதிக்கு உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கடல் வழியாக அனுப்பப்பட்டு வருகின்றன. வரலாறு காணாத மழை மற்றும் தாமிரபரணியில் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கால் பெரும் பாதிப்பை சந்தித்த புன்னக்காயல் கிராமம் தண்ணீரால் சூழப்பட்டு தனித்தீவானது. இதனால் அங்கு உணவு, குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் இன்றி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சாலை வழியாக நிவாரண உதவி வழங்குவதில் பெரும் சிரமம் ஏற்பட்டது. அருகில் உள்ள 15க்கும் மேற்பட்ட மீனவர் கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் கடல் வழியாக புன்னக்காயல் பகுதி மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கி வருகின்றனர்.
ஃபிஷரிஸ்லேருந்து தான் இன்றைக்கி உதவி செய்ய வந்திருக்காங்க. எந்த அரசியல்வாதியும் எந்த கட்சியும் உள்ளே போக முடியாத ஒரு சூழ்நிலை. கொடுக்க மாட்ட எண்ணத்தில் அவங்க இல்லை, யாரும் உள்ளே போக முடியல. எங்களால் போக முடிஞ்சனால தான் என்ன செய்தோம், நாங்கள் போயிட்டோம். ஃபஸ்ட்டு யாருமே போகாதனால அவங்களாவே வந்துட்டாங்க படகு எடுத்துகிட்டு. இங்கே வந்து ஜாமான் திருச்செந்தூரில் வந்து சாமான் வாங்கிட்டு போனாங்க. இதை தெரிஞ்ச பிறகு தான் நாங்கள் எல்லோரும் இந்த முயற்சிக்குள்ளே இறங்கணும்.
அப்புறம் நாங்கள் சாப்பாடுகளை கொடுத்துட்டு எங்களுக்கும் நன்றி சொன்னாங்க. இருந்தாலும் அவங்க கூட்டம் கூட்டமாக கல்யாண மண்டபம், சாமியார் வீடு, பள்ளிக்கூடம் இப்படி இருந்துட்டு இங்கேருந்து போகிற அரிசி சாமான்களை வச்சு தான் பொங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அரசிட்ட வந்து எதிர்பார்க்குறது சாப்பாடோ எங்களுக்கு அது தரணும் இது தரணும்னு பார்க்கவே இல்லை. போர்க்கால அடிப்படையில் மின்சாரம் கிடையாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொண்டு பேசுகிற அளவுக்கு நெட்வொர்க்கு கிடையாது, ரோடெல்லாம் துண்டிக்கப்பட்டுட்டு இந்த இதுவில் நீங்கள் வேகமாக செயல்படுத்தி பழைய நிலைக்கு எவ்வளோ வேகமாக கொண்டு வரணுமோ அந்த வேகத்தில் கொண்டு வரும்படி அரசிட்ட அவங்க விரும்பி எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஏக்கத்தோடு தான் இருக்காங்க.
தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் அனுப்பும் பணி தீவிரமடைந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்ட திமுக மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் 3 கோடி ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் 27 லாரிகள் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. அமைச்சர்கள் பெரியசாமி, சக்கரபாணி ஆகியோர் நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்தனர்.
சுமார் 3 கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள், எல்லா பொருட்களும் அடங்கிய தொகுப்பு அங்கே வழங்குவதற்காக இன்றைக்கு 27 லாரிகளில் இன்றைக்கு பொருட்கள் அனுப்பப்படுகிறது. காய்கறிகளும் அனுப்பப்படுகிறது. கழக தோழர்களின் சார்பாகவும் ஏறத்தாழ 1.5 கோடி அளவிற்கு பொருட்கள் கொள்முதல் செய்யப்பட்டு பெட்ஷீட்டு எல்லாமே என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நம்ம கொள்முதல் செஞ்சு இப்போ இன்றைக்கி மட்டும் 27 லாரி போகுது.
கோவையில் செயல்பட்டு வரும் மார்டின் குரூப் என்ற தனியார் நிறுவனம் சார்பில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் தென் மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. 3000 தொகுப்புகள் அடங்கிய நிவாரணப் பொருட்கள் மாவட்ட ஆட்சியர் வாயிலாக 3 லாரிகளில் அனுப்பி வைக்கப்பட்டன.
ராமநாதபுரம் மாவட்ட திமுக சார்பில் 42 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 21 வகை பொருட்கள் அடங்கிய நிவாரண தொகுப்புகள் தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. ராமநாதபுரம் எம்எல்ஏ காதர் பாஷா முத்துராமலிங்கம் நிவாரணப் பொருட்களை பார்வையிட்டு லாரிகளில் அனுப்பி வைத்தார். ராசிபுரம் முத்தாயம்மாள் கல்வி நிறுவனங்களின் சார்பில் 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வெள்ள நிவாரணப் பொருட்கள் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. வனேத்ரா குழும செயலாளரும் திமுக மாநில அயலக அணி துணை செயலாளருமான முத்துவேல் நிவாரணப் பொருட்கள் நிரப்பப்பட்ட வாகனங்களை அனுப்பி வைத்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.